வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகும் பதார்த்தம் நீர் கொழுக்கட்டை. எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம் வாங்க.
புழுங்கல் அரிசியை நல்லா களைஞ்சிட்டு 4 மணி நேரம் ஊற வைக்கணும்.
இட்லி மாவை விட திடமாக இருக்கணும், அப்போ தான் கொழுக்கட்டையை உருட்ட முடியும்.
ஒருவேளை தண்ணி கூட போயிடுச்சுன்னா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இல்லைனா பருத்தி துணியால் இப்படி ஒத்தி ஒத்தி எடுத்தோன்னா கெட்டியாகிடும். உப்பையும் துருவிய தேங்காயையும் மாவோட போட்டு ஒரு சேர கலக்கணும்.
நல்லா உருட்டணும்னா அழுத்தமாயிடும். இப்படி பேருக்கு உருட்டி வச்சிடணும்.
இப்படி இட்லி தட்டில் உருட்டி 10 நிமிடங்கள் வேக வச்சும் எடுக்கலாம். இல்லைனா தனியாக தட்டில் உருட்டி எடுத்துக்கிட்டால் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேக வைத்தும் எடுக்கலாம். வேக வச்ச தண்ணியை கஞ்சி போல் பருகிடலாம். கொழுக்கட்டையை இப்படி தட்டில் போட்டால் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கொழுக்கட்டை வெந்துருச்சு. மிருதுவான
ஆரோக்கியமான நீர் கொழுக்கட்டை தயார்.